இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு நிறைய வழிகள் இருக்கு. எந்த வழியில எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த மகான்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், அருளாளர்களாக இருக்கட்டும், சக்தி நிலை பெற்ற உயர்ந்த கட்ட மகான்களாக இருக்கட்டும், இறைநிலை அடைந்த உயர்ந்த கட்ட ஞானிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பாதையை நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஏதோ ஒரு ட்ரிப்பு வந்தோம், ஜாலியாக இருந்தோம், கொஞ்ச நாள் ஏதோ மெடிடேஷன் பண்ணோம் போனோம் அப்படின்றதுக்காக இந்த ட்ரிப் உங்களுக்கு ஆர்கனைஸ் செய்யப்படவில்லை. வரும் காலத்தில் இறைவன் நடத்தக்கூடிய மாபெரும் ராஜாங்கத்தில் உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பொறுப்பு உண்டு, உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பதவி உண்டு. அதுக்கு அப்போ அந்த பதவியை என் பேர் பின்னாடி போட்டுக்கலாமான்லாம் கேட்காதீங்க. இறைநிலையை உணர்ந்து இறைவனுடைய பாதையில பயணம் பண்ணி இறைநிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சைவம் என்ற அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ற எல்லாருமே ஒவ்வொருவரும் முதலில் சன்மார்க்கிகள். சன்மார்க்கம்னு என்னன்னு தெரியுமா? சன்மார்க்கம் அப்படின்னா ஏதோ கட்சி நடத்துறாரு போல அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சன்மார்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சன்னமான மார்க்கத்துக்கு பேர் சன்மார்க்கம். அது என்னப்பா சன்னமான மார்க்கம்? ஒரு மனிதனுடைய உடலில் 9 துவாரங்கள் இருக்கிறது. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? கர்மாவை சேர்க்கக்கூடிய பாதைக்கு பேர் கர்மேந்திரியம். கர்மாவை அழிக்கக்கூடிய பாதைக்கு பேர் ஞானேந்திரியம். கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் கர்மேந்திரியங்கள். கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி மட்டும்தான் ஞானேந்திரியம். ஞானம் வந்துட்டாலே ஹோல் 9 தலைக்குள்ளதான் இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9ன்றது எங்க? உள்நாக்கு இருக்கு இல்லையா, சிறுநாக்கு. சிறுநாக்குக்கு பின்னாடி குதம் குய்யம் 2 ஓட்டை இருக்கு. கோவிலுக்கு போனீங்கன்னா துவார பாலகர்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, இங்க ஒருத்தர் இருப்பாரு, இங்க ஒருத்தர் இருப்பாரு. அவரை கடந்து தான் உள்ளுக்குள்ள கர்ப்பகிரகத்துல போய் இறைவனை தரிசிக்க முடியும். அவங்க தான் சேஃப்டி ப்ரொடெக்ஷன். 8 9 வந்துருச்சா நவதுவாரம்? 10ஆம் வாசல் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த 10ஆம் வாசல்ன்றது அடைபட்டிருக்கு. அதை வந்து ஒரு மெல்லிய ஜவ்வு வந்து அடைச்சிருக்கு. அந்த மெல்லிய ஜவ்வானது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அது உணர முடியாத அளவுக்கு ரொம்ப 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 சென்சிட்டிவ். ரொம்ப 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 எத்தனை ரொம்ப இருக்கோ அத்தனை ரொம்ப போட்டுங்க. அவ்வளவு ஷார்ப்பா அவ்வளவு டீப்பா இருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, ஒரு முடி எடுத்துக்கோங்க. உங்க முடி இல்லை, மாட்டோட வால் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய ஒரு முடி எடுத்துக்கணும். அதை 100 டிவைட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு முடி எவ்வளவு வரும்?
அந்த அளவில் உங்களது 10ஆம் வாசல், 10ஆம் வாசலுக்குள் செல்ல இருக்கின்ற அந்த ஓட்டையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெல்லிய ஜவ்வு என்பது அடைத்துள்ளது. புரிஞ்சுக்கணும் நல்லா. அந்த வாசல் தான் 10ஆம் வாசல். மாபெரும் யோக ரகசியம். இதை நான் ரொம்ப எளிமையா யூடியூப்ல சொல்லியிருக்கேன், பல கிளாஸஸ்ல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப எளிமையா சொல்லிட்டேன். இப்படி ஒண்ணு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே 20,000 வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஆளுங்களுக்கு. எத்தனாயிரம் வருஷம்? இப்போ உங்களுக்கு எவ்வளவு எளிமையா கிடைக்குது பாருங்க. அந்த 10ஆம் வாசலை ஒரு மெல்லிய ஜவ்வு அடைத்துள்ளது. அந்த ஜவ்வு வந்து அப்ப எவ்வளவு சன்னமா இருக்கும். சன்னம்னா என்ன? திருப்பூர் கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியும், மெல்லிசா இருக்குன்னு அர்த்தம். அந்த சன்னமா இருக்கக்கூடிய அந்த வழி, வழி என்றால் மார்க்கம் என்று பொருள். அந்த மார்க்கத்துக்கு பேரு சன் மார்க்கம். சுத்த சன்மார்க்கம்னா என்ன? இப்ப அந்த ஜவ்வு வந்து பாருங்க, வள்ளல் பெருமான் அவருடைய அருட்பேராற்றல்னால அவருடைய கருணையினால அந்த ஜவ்வு என்ன கலர்ல இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறார். எப்படி பாருங்க, நம்மால் உணர்வு நிலையில டீப்பா போய் அந்த ஜவ்வுனுடைய மேல் பகுதி மஞ்சள் என்றும் அதனுடைய கீழ் பகுதி வெள்ளைன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன மாதிரியான மனுஷன்! எனக்கு தெரிஞ்சு உலகத்துல அந்த ஜவ்வு என்ன கலர்னு வேற எந்த சித்தனும் சொல்லலை. என்னுடைய அறிவுக்கு தகுந்தாற் போல நான் சொல்றேன், என்னோட அறிவுக்கு எட்டிய வரைக்கும் சொல்றேன். சன்மார்க்கத்தினுடைய கொடி பார்த்திருக்கீங்களா? என்ன கலர்ல இருக்கும்? மேல் பகுதி மஞ்சளாகவும் கீழ்ப்பகுதி வெள்ளையாகவும் இருக்கும். ஸோ இந்த உண்மையை உணர வேண்டும் என்று நினைப்பவர்கள் சன்மார்க்கத்தின் வழியாகத்தான் செல்ல முடியும். சன்மார்க்கத்தின் வழியான ஏதோ ஒரு வழி இருக்கு, அப்படி கிடையாது. இந்த வழியில போனீங்கன்னா தான் சத் என்கின்ற உண்மையை பார்க்க முடியும். சத் என்றால் என்ன? சத்தியம்னு அர்த்தம். சித் அப்படின்னா என்ன? அந்த சத்தியம் இந்த சித்தத்துக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். சத் சித் ஆனந்தம் அப்படின்னா என்ன? சச்சிதானந்தம்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? அந்த சத்தை இந்த சித்துக்குள்ள உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஆனந்தம் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஆனந்தமாக இருக்கும். இந்த 9 துவாரங்களை பயன்படுத்தி கீழே இருக்கக்கூடியது 2, 10, 11 இதை மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா சச்சிதானந்தத்தை உங்களால் ஒருபோதும் உணர முடியாது என்பதை நமது தமிழ் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்ப அந்த சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னா, அந்த பாதையை திறப்பதற்கு உண்டான ஒரு வழிதான் இந்த மனித பிறவி. உங்களுக்கு அதுக்கு தான் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இங்க வேற ஒரு வேலையும் கிடையாது. அப்ப என் வேலையெல்லாம் விட்டுருவாங்கன்னு கேட்டா அதை பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா கமிட்மெண்ட் இழுத்து வச்சிருக்கீங்க. அப்ப என்ன, அந்த வேலையை பார்க்கும்போது இந்த வேலையை சேர்த்து பார்த்துடணும். இல்லாட்டினா பாடி விட்டு எக்ஸிட் ஆயிருவீங்க, மறுபடியும் இதுக்காக திருப்பி வரணும். இந்த உண்மை என்ன சொல்கின்றது என்றால், அந்த சன்மார்க்கம் அப்படின்னா யோக பயிற்சியிலையும் அடையலாம், விபாசனாலையும் அடையலாம். வேற நிறைய முறைகள் இருக்கு. நாக்க மடக்கி லம்பிகா யோகம் இருக்கு, குண்டலினி யோகம் இருக்கு, வாசி யோகம் இருக்கு, நிறைய யோக முறைகள் இருக்கு. சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன பொருள்? சுத்த சன்மார்க்கம்னா சன்மார்க்கத்துல போய் அடையலாம். சுத்த சன்மார்க்கம்னா அது கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தி. சைவமாக இருந்து பிற உயிர்களை கொல்லாமல் இருந்தீங்கன்னா எந்த யோகமும் பண்ண தேவையில்ல. எல்லா உயிரும் தன்னுயிர் என்று நினைத்து வாழும்போது அது சன்மார்க்கமானது சித்தர் நெறியை கடந்து கருணை நெறிக்கு வந்துருது. இதுக்கு பேரு சுத்த சன்மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்னா என்ன? வள்ளலார் தான் சொல்றாரு. சன்மார்க்கம் ஓகே, எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. சுத்த சன்மார்க்கம் ஓகே, ஏத்துக்கலாம். சமரச சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன? அளவு கடந்த அன்பு, எல்லா உயிர்கள் மேலேயும் அளவு, சைவமா மட்டும் இல்லாம எல்லா உயிர்கள் மீதும் அளவு கடந்த கருணையோடு நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த வழிக்கு பெயர் சமரச சுத்த சன்மார்க்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜென்மத்தில் ஒரு மனிதன் அடைய வேண்டிய மிக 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 உயர்ந்த நிலை சுத்த சிவ துரியாதீதம் என்ற ஒரு நிலை உண்டு. அந்த நிலைக்கு போகணும்னா சமரச சுத்த சன்மார்க்கத்துல இருந்தீங்கன்னா தான் போக முடியும். வேற யோக பயிற்சியோ தவ பயிற்சியோ போனீங்கன்னா முக்தி வரைக்கும் போவீங்க. முக்தி வரைக்கும் தான் உங்களுக்கு கேட் பாஸ். அதுக்கு மேல உங்களுக்கு ஆக்சஸ் வேணும் அப்படின்னா கருணை ஒன்றுதான் வழி. கருணையை தவிர வேறு எதுவும் வழி உங்களுக்கு கிடையாது. So if you really want to reach the highest level of wisdom in a shortest way, in a short time, you should only attain in the path of compassion or mercy or love. You can call it whatever. இப்பவே ஒரு 40-50 வயசு ஆயிருச்சு. இன்னும் டைம் போக போக இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் டக்குன்னு போயிடும், டக்குன்னு போய் சேர்ந்துருவோம். இல்லை அதுக்கு முன்னாடியே நமக்கு டிக்கெட் கொடுக்க போறாங்களான்னு தெரியல, எப்போ போய் சேர போறோம்னு தெரியல. எப்போது நாம் இறைநிலையை அடைய போகிறோம் என்ற கேள்வி உங்களது ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். நீங்க யோக பயிற்சியில அதை திறப்பீங்களா எனக்கு தெரியாது, கருணையில திறப்பீங்களா தெரியாது, இல்லை அமைதியா இருந்தா அமைதி நிலையில திறப்பீங்களா தெரியாது. ஆனா அதை திறக்கணும்.